கலாத்தியர்கள் நிருபம் 3 அதிகாரம் 28 வசனம் வாசிங்க.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
ம் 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 ரெண்டு பேரும் ஒண்ணுதான் ஐயா. அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுங்கும் போது அர்த்தம் என்ன? அங்க நீங்க சில காரியங்களை ஆலோசித்து செயல்படணும். நான் தான் சொல்லி எடுத்தம் பிடிச்சோன்னு சொல்லி இருக்கக்கூடாது. இப்ப முதல்ல அந்த குடும்ப தலைவனுடைய காரியங்களை சொல்றேன். 128வது சங்கீதம் 1வது வசனம் வாசிங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான். ஏன் இந்த வசனத்தை முதல் வசனமா எடுத்தேன்னா, வீடுகள்ல பொதுவாக ஒரு சீர் இருக்காது. இந்த தகப்பன்மார்களுக்குள்ள என்னன்னா, நான் தகப்பன் ஆவியாச்சு, எனக்கு குடும்பம் ஆவியாச்சு, எனக்கு பிள்ளைகள் ஆகியாச்சு, நான் தான் அவங்களுக்கு செலவு பண்றேன், என்ன கேட்க யாரும் கிடையாது. அந்த ஒரு எண்ணம் வந்ததுனாலேயே, அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள இருக்கிறதுனாலேயே எல்லா இச்சையும் ஒரு காந்தத்துல அந்த இரும்பு துகள்கள் ஒட்டுறது போல ஒட்டுறது. எல்லா பாவமும் ஈஸி அண்டுகொள்ளு. ஏன் ஏன் பிந்தி வரேன்னு கேட்க முடியாது. அந்த மனைவி காத்து காத்து சோறு போட்டு வச்சுட்டு இருக்கணும். ஆள் 8 மணிக்கும் வரும், இனி ஒரு நாள் 10 மணிக்கு வரும், ஒரு இன்ஃபர்மேஷனே இருக்காது, நான் பிந்தி வருவேன். ஆனா தூங்குனா உனக்கு என் மேல அக்கறை இல்லை சொல்லிட்டு வேற விதத்துல வாய்க்கு வந்தபடி திட்டுறது. வேதம் என்ன சொல்லுது? ஒரு புருஷன் எப்படிப்பட்டவனா இருக்கணுமா? தேவனுக்கு பயப்படக்கூடிய மனுஷன். அப்ப தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது அவன் கெட்டு போக மாட்டான். காரணம் என்ன? என்னை பார்க்க ஒருத்தர் இருந்து கொண்டே இருக்கிறார், அவருக்கு பிரியமில்லாத நான் செய்யும் போது எனக்கு அடி கிடைக்கும், இல்லை என்னுடைய வாழ்க்கையில நான் நிம்மதியா இருக்க முடியாதுங்கிறதான அந்த எண்ணத்தினால அந்த மனைவி பிள்ளைங்களை அவருக்கு பயந்து கவனமா இருப்பாங்க. ஆனா இப்ப என்ன, அந்த தேவ பயம் அநேகருக்குள்ள இல்லை. இப்ப என்ன இல்லை? தேவ பயம் அநேகருக்குள்ள இல்லை. அந்த தேவ பயம் இருக்கும்னா நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் கருத்தா செய்வீங்க. இப்ப என்ன, நான் சம்பாத்தியம் பண்ணேன் கேட்க யாரு உண்டு? 1 தீமோத்தேயு 3 அதிகாரம் 4 வசனம் வாசிங்க.
தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கமுள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும்.
என்ன சொல்ல, சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்தணும். தன் சொந்த குடும்பத்தை நடத்த தெரியும். கல்யாணம் முடிக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஞானம் வேணும். என்னால ஹேண்டில் பண்ண முடியுமான்னு. இல்லையா சன்னியாசியாவே இருந்துட்டு போங்க. உங்களால அடுத்தவங்களுக்கு வேதனை வரக்கூடாது. இப்ப என்ன, சொந்த குடும்பத்தை அநேகருக்கு நடத்தவே தெரியல. அந்த பிள்ளைங்களை நல்ல ஒழுக்கத்துல நடத்தணும். இப்ப அது அந்த எண்ணமே அநேகருக்கு இல்லை. ஒரு கணவன் அல்லது ஒரு புருஷன் என்று சொல்லும்போது அவங்களுக்குள்ள தேவ பயம் இருக்கணும். எதற்காக அந்த தேவ பயம் இருக்கணும்? நான் நல்லொழுக்கம் உள்ளவனா இருந்தா மட்டும்தான் என் பிள்ளைகளை நான் நல்லொழுக்கம் உள்ளவனா நடத்த முடியும். இப்ப என்ன ஆகி போச்சு? தேவ பயமும் கிடையாது, எனக்குன்னு ஒரு கடமை இருக்கு. அதாவது ஒரு குடும்பம் அந்த ஆகும்போது ஒரு புருஷன் நிலைமையிலிருந்து தகப்பன் நிலைமையில வரும்போது எனக்குன்னு சில கடமை இருக்கு, என் பிள்ளைகளை நல்ல வழியில நடத்தணும். அந்த எண்ணமே அநேகருக்குள்ள இல்லை. இப்படி ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, இந்த உலகத்தை கடலுக்கு ஒப்பிடுவாங்களாம்.
உலகம் என்னும் கடல்ல குடும்பத்தை கப்பலுக்கு ஒப்பிடுவாங்களாம். அந்த குடும்பம் என்னும் கப்பலை அந்த தலைவன் தான் என்ன செய்யணுமா, தரை தட்டாம பெரிய ஒரு கடல் அந்த பக்கம் தெரியாது, அப்படிப்பட்டதான அந்த கடல்ல அந்த கரைக்கு, நான் என்ன சொன்னேன், அந்த கரைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அந்த கப்பல் பழுதடையாமல் பாதுகாக்கிறதுக்கும் முக்கியமான பொறுப்பு யாரு? அந்த புருஷன். இப்ப யாருக்காவது அந்த கரையில கொண்டு சேர்க்கணும்னு எண்ணம் இருக்கா? இல்லை. குழந்தைகளை பெற்று போட விருப்பம் இருக்கு. அதுக்கு பிறகு அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுச்சா, படிக்குதா, ஒழுக்கம் நல்லா இருக்குதா, அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. அந்த குடும்பத்துக்கு தேவையானது கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு தேவையான பாதுகாவலை கொடுக்கணும், தேவையான காரியங்களுக்கு முன்மாதிரியா இருந்து வழிகாட்டியா இருக்கணும். அந்த எண்ணம் அநேகருக்குள்ள இருக்காது. உங்களை நீங்களே பாருங்க, எத்தனை பேருடைய குடும்பம் தர தட்டிட்டு இருக்கு. ஏதேனும் ஒரு பிரச்சனையில அந்த கப்பல் முன்னோக்கி போக முடியாதவனும் அது இடையிலேயே நிக்குது, மறுகரைக்கு போக செய்ய வேண்டியிருக்கு. அப்ப தானும் ரட்சிக்கப்படணும், தம் மனைவியும் ரட்சிக்கப்படணும், தம் பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு மறுகரையில கொண்டு சேர்க்கவும் செய்யணும். அந்த பொறுப்பு இருக்கா? கிடையாது. என்ன நினைச்சிருக்கோம்? சம்பாத்தியம் பண்ணி போடணும். அது 100 ஆனாலும் 200 ஆனாலும் போட்ட பிறகு என்ன, நான் சம்பாத்தியம் பண்ணி போடமில்ல, இப்படிதான் இருப்பேன்.